ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்கு. இந்த விஷயங்கள் பற்றிலாம் நம்ம பேசியே ஆகணும்னு செல்வராஜ் வந்தார். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சில பேருக்கு எச்சரிக்கை விட்டுருக்காங்க, சில புது படங்கள் வெளியாக போகுது, எந்த படத்துக்கு முன்னாடி எந்த படம் வரப்போகுது, அதுக்கப்புறம் எந்த படத்துக்கு பூஜை போட்டாங்க, இது மாதிரி 1008 விஷயங்கள் கைவசம் வச்சிருக்காரு. என்ன செல்வராஜ், கரெக்டாக தானே?
ஆமாம்.
சொல்லுங்க, என்ன முதல் விஷயம் என்ன?
சார், திரைப்பட உலகம்னாலே ஒரு கிசுகிசு இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். இதை எழுதுறது முன்னால பத்திரிகைகள்ல வந்துட்டு இருக்கும்.
ஆமாம், அதுக்கு பேர் மஞ்சள் பத்திரிகைன்னுவாங்க,
ஆமா. இப்ப அந்த வேலையை வந்து சில யூடியூப்புகள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
மஞ்சள் யூடியூப்.
ஆமா. பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் வந்து இயக்குனர் சங்கம் வந்து கடுமையான எச்சரிக்கை.
யாருக்கு அந்த மாதிரி எச்சரிக்கை விட்டுருக்காங்க?
யாருக்குன்னா குறிப்பாக வந்து பயில்வான் ரங்கநாதனுக்கு வந்து எச்சரிக்கை.
பைல்வான்ஜி.
ஆமா. ஏன்
ஆமா, அது வந்து எச்சரிக்கை விட்டது அப்படிங்கிறது சரியான விஷயம்தான். சரி, அதாவது என்ன சொல்லுவோம்னா, எப்பவுமே வந்து நமக்கு வந்து ஒரு மனிதாபிமானம் வேணும், அப்புறம் பழசை மறக்கக்கூடாதுன்னு. நாம் வாழ்ந்த வீடு நமக்கு சோறு போட்டவங்களே திருப்பி வந்து பேசுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப தப்பு. நீங்கள் என்ன பண்ணணும்னா அதை வெளியில் சொல்லக்கூடாது. வேணா போய் சரியில்லைன்னு சொல்லி அந்த வீட்டுக்கே போய் சொல்லணும். அவங்கள்ட்ட போய் இதெல்லாம் தப்பாக இருக்குங்கன்னு சொல்லணும். அதை திருத்தத்துக்கு வேறு ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கணும். அதை நாகரிகமான வழியில் சொல்லணும். அநாகரிகமாக பேசுவது அப்படிங்கிறது தவறு. பயில்வான் ரங்கநாதன் அண்ணன் வந்து ஏராளமான திரைப்படங்கள் பண்ணியிருக்காரு, சரியா?
ஆமாமா.
நிறைய படங்கள் சூப்பர் ஸ்டாரோட பண்ணியிருக்காரு, கமலோட பண்ணியிருக்காரு, இது மாதிரி ஏகப்பட்ட நடிகரோட பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபர். அன்னைக்கு அவர்கிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் வந்து பழகின அந்த விஷயத்த இன்னைக்கு வந்து அதை வெளியில் சொல்கிறது மட்டும் இல்லாமல் எனக்கு அது தெரியும் இது தெரியும்னு சொல்கிறதும், சில பேரை பற்றி அவதூறாக கிளப்புறதும் அது வந்து ரொம்ப தவறான ஒரு செயலாக இருக்குது. அது ஏன்னா சமீபத்தில் கூட ஒரு தொகுப்பாளினிக்கு வந்து திருமணமானப்போ ரொம்ப கொச்சையாக அதை பேசியிருந்தார்.
ஆமாமா. ஆமா.
அந்த கொச்சையாக பேசுறது தவிர்த்துருக்கலாம். அதுக்கு எச்சரிக்கை விட்டது சரிதான். அண்ணன்ட்ட எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தாங்க. அண்ணன் வந்து நிறைய ப்ரெஸ் மீட்லாம் வருவாப்புல, கேள்வியெல்லாம் கேட்பாப்புல. கேள்வி கேட்கும்போது எவ்வளோ சொல்லி சொல்லி பார்த்தாங்க. நான் அப்படித்தான் பேசுவேன், நான் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி அப்படின்னு சொல்லி அவரும் நிறையா பேசுவார்.
இல்ல, அவருக்கு இந்த பக்கத்துல போனாலே முழுக்க முழுக்க அவதூறா தான் வருது.
அவர் அப்படிதான் பேசுகிறார். அது அவன் பையன்
2 கண்ணுள்ள நடிகை, அந்த நடிகருடன்.
4 கால் உள்ள நாய்ங்கிற மாதிரியா, 2 கால் உள்ள நடிகை. ஸோ அதனால் என்னன்னா இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை. ஆல்ரெடி வந்து எல்லாருமே ரொம்ப தவறாக ஃபீல் பண்ணாங்க. மனசு வலிச்சுது, இப்படி சொல்லக்கூடாதுன்னு இருந்தது, வெளியில சொல்ல முடியல. அதுக்கு எச்சரிக்கை விடுத்தது கரெக்டு தான். அதனால் அதில் தப்பே கிடையாது. அண்ணன் இனிமேலாவது கொஞ்சம் மாறுவார்னு பார்க்குறேன். நிறைய விஷயங்கள் அந்த காலத்தில் அவர் நடித்த அனுபவங்களை பற்றியும் படங்களில் ஒர்க் பண்ணதை பற்றியும் அந்த ஷூட்டிங் படம் நடந்ததை பற்றியும் நிறையா சொல்லலாம்.
ஆமா.
அவர் தான் சொல்லணும். அதை கடைசியில் வந்து அதை வந்து நம்மெல்லாம் பல பேர் வந்து அந்த ஷூட்டிங் படம் இப்படி நடந்திருக்குமா அப்படி நடந்திருக்குமா நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அவர் என்னன்னா அதை பற்றிலாம் விட்டுட்டார். இப்போ தர்மதுரை படத்தில் அவர் வந்து ஒரு காட்சியில் வந்து அந்த ஓடி வந்து ரஜினியை துரத்திட்டு வர மாதிரி ஒரு காட்சி இருக்கும். அப்போ சூப்பர் ஸ்டார் நடித்த அனுபவம் என்ன, அந்த கிராமத்து சூழ்நிலை படம் எப்படி நடந்தது, எப்படி நடந்து பாரு, இதெல்லாம் வந்து நம்ம சொன்னால் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும், அழகாக பேசலாம்.
அழகா பேசலாம். ஆமா.
எல்லாத்தையும் விட்டுவிட்டு ஏதேதோ பேச வேண்டியாத விஷயம்லாம் பேசிகிட்டு இருக்காரு. சரி விடுங்க, அது அவருடைய பாணின்னு அவரே நினச்சிக்கிட்டாரு.
ஆமா.
அதை மக்கள் விரும்புகிறாங்க. மக்கள் இப்போ ரொம்ப நெகட்டிவாக பேசினா எல்லாரும் விரும்புகிறாங்கிறதுனால அவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மக்கள்லாம் பாசிட்டிவாக பேசினாலுமே நல்லாவே கேட்பாங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல் கேட்கறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க. அதனால் அண்ணன் இனிமேல் கொஞ்சம் மாறணும்.
இல்ல, இந்த அவதூறு விஷயங்களை பேசும்போது தான் இப்ப கழிஞ்ச வாரம் முழுக்கவே வந்து வெற்றிமாறன், ஆமா,
கடந்த வாரம், கழிஞ்ச வாரம், மலையாளம் மலையாளம் சொல்லுங்க.
அவதூறு விஷயங்களை வந்து கடந்த வாரம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். குறிப்பாக வந்து வெற்றிமாறன், சிம்பு, dhanush இவங்களை சுத்தியே வந்து ஒரு அவதூறு பரப்பப்பட்டுட்டு இருந்தது.
அது ஆல்ரெடி நம்ம பேசிட்டோம்.
ஆமா, பேசிட்டோம் அது. இப்போ வந்து அடுத்த அப்டேட் வந்து வந்திருக்கு dhanush அவர்களுடைய பக்கத்துல இருந்து.
என்னது?
இவ்வளோ பேசுபொருள் எல்லாம் இருந்துட்டு இருக்குல்ல, இந்த இடையில வந்து அவர் வந்து அவருடைய வேலையை சரியா வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இது.
யாரு? dhanush.
dhanush அவர்கள் அவருடைய வேலையை சிறப்பா செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமா,
அது மட்டும் இல்ல, சிம்புவுடைய ரசிகர்கள் வந்து தனுஷுக்கு வந்து பாராட்ட தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா
வெளியூர் ஆட்டக்கார உள்ளூர் ஆட்டக்காரனை பார்த்து பாராட்டுக்களை தெரிவிச்சிருக்காங்க தம்பி.
அடுத்த அப்டேட் வந்தா கூட வரும், dhanush சிம்பு சேர்ந்து வெற்றிமாறன் இயக்கத்தில்.
பையன் வெற்றிமாறன் இயக்கத்தில். இது ஒரு புதிய அப்டேட்.
ஆமா, அப்படி கூட வரலாம். அப்படி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறது தெரியாது.
இல்லை, அதெல்லாம் வந்து இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் கம்பைன் பண்ணி நடிக்கிறதுங்கிறத நான் ரொம்ப நாளாக சில எக்ஸாம்பிள் சொல்லுவேன். கேரளாவில் வந்து ஒரு நடிகர் சங்கத்தில் ஒரு பிரச்சனை வரும்பொழுது, பணம் பற்றாக்குறை இருக்கும் பொழுது என்ன பண்ணாங்கன்னா, மம்முட்டி, மோகன்லால், திலீப், சுரேஷ் கோபி எல்லாரும் சேர்ந்து 2020ன்னு ஒரு படம் பண்ணாங்க.
ஆமா ஆமா
ஸோ அது வந்து என்னென்னா, அது பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்கவுங்களுக்கு ஒரு கேரக்டர் ஒரு இது கொடுத்துருப்பாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இங்கேயும் வந்து இந்த மல்டி ஸ்டார் காஸ்டிங்கில் படம் வர்றதெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதான். ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான், நமக்கு என்ன என்டர்டெயின்மெண்ட்டு தானே அது.
ஆமா,
அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்காக இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நல்லா தான் இருக்கும்.
நல்ல விஷயம் சார்.
வரட்டுமே, பார்த்துக்கலாம்.
ம், அப்படி பாசிட்டிவான செய்திகள் வந்துட்டு இருக்கு.
ஆமாம், ஆனால் தனுஷும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, ரொம்ப காலமாக அவரை நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா தெரியும், ஒரு வருஷத்துக்கு சில பேர் அப்போல்லாம் வந்து ஒரு படம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, வருஷத்துக்கு ஒரு படம் அந்த மாதிரி.
ம்
ஆனால் dhanush மட்டும் என்ன பண்ணார்னா ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணார். 3-4 படம் பண்ணுறது, 5 படம் பண்ணுறது. 5 படம் பண்ணும்போது அவருடைய லாஜிக் என்னன்னா, 5 படத்தில் எப்படியும் ஒன்று சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகும், ஒன்று ஆவரேஜாக போகும், ஒன்று வந்து கிட்ஸுக்கு மட்டும் பிடிக்கும். ஸோ நம்ம வெரைட்டி கொடுத்த மாதிரி இருக்கும், பட் எல்லார் மனசுலையும் நின்ன மாதிரி இருக்கும்.
ம்
அதுதான் காரணம் நீங்கள் dhanush சார் வந்து எல்லார் மனசுலையும் நிற்கிறதுக்கு.
ம்
ஸோ ஒரே டைமில் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு படம் வந்து நையாண்டின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணார். அதுக்கப்புறம் ஒரு படம் வந்து ஹிந்தி படம் பண்ணார்.
ம் ம்.
ஹிந்தி படம் வந்து அப்புறம் ஆரம்பிக்கிறார், ராஞ்சனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படம் ஆரம்பிக்கிறார்.
ஆமாம்
இது எல்லாமே 3 படத்துக்கு அப்புறம் நடந்த சில விஷயங்கள். ஸோ ஹிந்தி படம் பண்ணுறாரு. ஹிந்தி படம் பண்ணதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து இங்கிலீஷ் படத்துக்கு கமிட் ஆகிறாரு. அடுத்த கொஞ்ச நாள்லேயே இங்கிலீஷ் படத்துக்கு கமிட் ஆகிறாரு. அப்புறம் அமிதாப் பச்சனோட ஒரு படம் நடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து அவருடைய குரோத் வந்து அவருக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் கரெக்டாக அவர் பண்ணிகிட்டே இருப்பார். ரொம்ப நேர்த்தியாக உழைக்கக்கூடிய ஒரு மனிதன் அவர். அவர் படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், அது ஒரு பக்கம், படம் வந்து டைரக்ட் பண்ணுறது, படம் நடிக்கிறது, மூணுத்தையும் அவர் கரெக்டாக கான்சன்ட்ரேட் பண்ணி என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எனக்கு தெரிஞ்சு வந்து அவர் பவர் பாண்டின்னு ஒரு படம் பண்ணும்போது கூட ரொம்ப அற்புதமான இயக்குநர்கள் அன்றைக்கி தான் எல்லாருக்கும் வெளியில் தெரியுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே நான் அவரோட ஒர்க் பண்ணதுனால அவர் ஒரு சிறந்த இயக்குனருங்கிறது தெரியும். நல்ல இயக்குனர், நல்ல எழுத்தாளர் அப்படிங்கிறதும் தெரியும். அற்புதமாக சீன்லாம் எழுதுவார். ஸோ அந்த வகையில் வந்து dhanush வந்து அவருடைய வேலையை தொடர்ந்து நல்லாவே பண்ணிட்டு இருக்கார். இப்போ நீங்கள் அவர் வந்து ஹிந்தி படம், இங்கிலீஷ் படம் இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த முத முதல்ல அறிமுகப்படுத்தினார் இல்லையா ஆனந்த் எல் ராய் வந்து ராஞ்சனா படம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அவர் இப்போ ஒரு படம் பண்ணுறாரு. அந்த படம் பேர் வந்து தேரே இஷ்க்மே.
தேரே இஸ்மே.
தேரே இஷ்க்மே வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் வந்து ஒரு புதிய கலரில் ஒரு படம் அது. ஸோ அந்த வகையில் வந்து எனக்கு அந்த டேரக்டருக்கு பாருங்கள், ஒரு தடவை ஒர்க் பண்ணோன்னே ஒரு சவுத் இந்தியன் தானே ஒரு தடவை பண்ணால் போகிறோம் அப்படின்னு நினைக்காம, ஸோ தொடர்ந்து 3 படங்கள் ஒர்க் பண்ணாருன்னா எந்த அளவுக்கு அவருடைய ஆக்டிங் இருந்திருக்கும், இன்வால்மெண்ட் இருந்திருக்கும், அது ரொம்ப முக்கியம்.
ஆமாம்
ஸோ dhanush வந்து is a very very hard working person.
ஆமாம் சார்.
தான் வந்து ஒரு ஃபிலிம் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருந்தான், கஸ்தூரி ராஜா அவருடைய பையனாக இருந்தாலும் அண்ணன் வந்து ஒரு டேரக்டர். பட் dhanush பொறுத்த வரைக்கும் வந்தோன்னா நமக்கான ஒரு தனி காலில் நிற்கணுங்கிறது, தனித்துவம் இருக்கணுங்கிறதுக்காக அவர் அப்ரோச் பண்ண விதம், அவர் பேசுனது, கம்யூனிகேஷன், அவர் வச்சுக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்பயே வியப்பாக இருக்கும்.
தனித்துவமான.
அவர் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப எல்லாரோடையும் ரொம்ப பழகிறது, இனிமையாக பழகிறது, அப்புறம் அடுத்தடுத்து படங்கள் பண்ணுறதை பற்றி பேசுறது. அந்த வகையில் dhanush என்றைக்குமே அவருடைய வேலையை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காரு. அதில் டவுட்டே வேணாம். நீங்கள் வேணால் பாருங்கள், ஒரு பக்கம் நம்ம எல்லா படத்தையும் வச்சிட்டாலும் ஒரு பக்கம் dhanush சார் மட்டும் கரெக்டாக அடுத்தடுத்த வெஞ்சர் அப்படியே போயிட்டே இருப்பார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ
இப்போ கூட இட்லி கடையை சீக்கிரம் திறந்துருவாங்க போல் இருக்கு.
இட்லி கடையா? ஓ, இட்லி கடையா? ஆமாம், இட்லி கடை.
<laughs>
இட்லி கடை வந்து அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ்.
ஆமா, அதனுடைய
அது டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது
டப்பிங் எல்லாம் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்றாங்க.
ஸ்டார்ட் பண்ண ஜூலை, ஆகஸ்ட். ஆமாம், அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கெல்லாம் இருக்குது, கலர் கரெக்ஷன் இருக்குது, சிஜி ஒர்க்ஸ் இருக்குது, எல்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் கரெக்டாக இருக்கும், கரெக்டான டைம் இருக்கும். அக்டோபர் 1 ரிலீஸுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா அக்டோபர் 1ங்கிறது ஒரு முக்கியமான நாள். அன்னைக்கு வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய பிறந்த நாள்.
அப்புறம் வந்து ஓ
அன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள்.
<laughs> இல்ல, நீங்க உங்க பிறந்த நாளை சொல்றதுக்கு அதை சொன்னீங்களா?
அதான் முக்கியமான நாள்னு சொல்லிட்டேன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு வந்து ஆக்டர்ஸ் டே, அன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள்.
<laughs>
அன்னைக்கு நல்லா ரிலீஸ் ஆகி இட்லி கடை ஆவி பறக்க சுட சுட அமோகமாக வெற்றி அடையணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
Okay okay.
அதில் எனக்கு ஃபேவரட்டான ஆக்டர்லாம் இருக்காங்க இட்லி கடையில் வந்து.
I think Rajkiran sir இருக்காரு, அருண் விஜயும் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
Rajkiran sir இருக்கார்.
அருண் விஜய் இருக்காருன்னு நினைக்கிறேன், if I am not wrong.
Idli வாங்கக்கூடிய ஆளா இருக்கும் அவரு.
இட்லி சாப்பிட்டே அருண் விஜய் அவ்வளோ பெரிய ஆளாயிட்டார் அப்படின்னு இல்லை, என்னன்னு தெரில, அது எக்ஸாக்டாக கதை என்னன்னு தெரில. பட் டெஃபினட்டாக dhanush சார் வந்து ஒரு நல்ல கதை ஒன்று பண்ணுவார். நம்ம எதிர்பார்க்காத எளிமையான இயல்பு வாழ்க்கையில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக ஒரு அற்புதமான கதையை பண்ணக்கூடியவர் தான் dhanush சார். எனக்கு அவருடைய டைரக்ஷன் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, சரி.
அதான் எதிர்பார்ப்போம்.
ஆமா.
தேரே இஷ்மே அதுக்கப்புறம் தான் வருது. தேரே இஷ்மே வந்து நவம்பர் மாதம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தில் வந்து dhanush, கிருத்தி சனோன் அவங்க தான் வந்து ஹீரோயின். அதுக்கப்புறம் வந்து பிரபுதேவா மாஸ்டர் நடிக்கிறார்.
வா,
ஸோ வேற ஒரு காம்பினேஷன் டான்ஸு, ரெண்டு பேரும்
4 காலை போட்டு
நாலு காலை போட்டு, ஓ ரெண்டு ரெண்டு பேர், ஓ நீங்கள் அப்படி வரீங்க, வாங்க வாங்க.
2 பேர் 4 கால்.
அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வேற
சரி, அடுத்ததாக வந்து நம்முடைய தல அஜித் அவருக்கு வந்து காதல் மன்னன் அப்படின்னு பேர் வழங்கின ஒரு இயக்குனர்.
சரண் அமர்க்களம்.
ஆமா ஆமா, ரொம்ப காலத்துக்கு பிறகு அஜித்குமார் சாரும் சரணும் வந்து இணைகிறாங்க.
ஓ ஓகே ஓகே.
எஸ், அவர் வந்து கதை சொல்லியிருக்கிறதாக வந்து தகவல் வெளியா இருக்கு. அடுத்த படம் நம்முடைய ஆதிக் ரவிச்சந்திரன் அடுத்த படம் இயக்குறாருல, அதுக்கு அடுத்ததாப்புல வந்து சரண் தான் அவருடைய திரைப்படத்தை.
ஓ மீண்டும் ஆதிக் ரவிச்சந்திரனும் அஜித்தும் கூட்டணி, அதுக்கப்புறம் சரண்.
ஆமா, அதுக்கப்புறமா சரண் இணைகிறதாக தகவல் வெளியா இருக்கு.
இந்த படம் வர்றதுக்கு எப்படியும் ஒரு 3-4 வருஷம் ஆகும்ல.
ஆமா,
அவருடைய கார் ரேஸ் எல்லாம் போக, நேரமெல்லாம் போக, அப்புறம் மற்ற நேரத்தில் தான் வரும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வருஷத்துக்கு ஒரு படமாக தலை கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தலை ரொம்ப ஜாலியாக ரேசிங்லேயே இருக்கார்.
இல்ல அவரு நல்ல மகிழ்ச்சியாக அவரு விருப்பமான விஷயங்களை எல்லாம் அழகா
ஆமாம்மா, இல்லை இல்லை கரெக்டு தான். இருந்தாலும் வந்து வருஷத்துக்கு ஒரு படம் கொடுக்கணும்.
அதுதான்.
பட் கண்டிப்பாக ஆதிக் ரவிச்சந்திரன் படத்துக்கு அப்புறம் சரண். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக F1 ஒரு படம் வந்தது, ஒரு இங்கிலீஷ் படம்.
ஓ,
அந்த படம் கூட அந்த F1 race பற்றி, ஃபார்முலா 1 ரேஸ் பற்றி, அதை பார்த்தவர் ஒருத்தர் கூட தமிழில் அது அஜித் படம் நல்லாயிருக்கும் அப்படின்னார்.
ம் ம்,
ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே பேசுகிறாங்க.
ஓகே ஓகே.
ஏன்னா ரேசிங் சம்மந்தப்பட்டதுன்னா அவருக்கு நல்லா தெரியும், அவர் நடிச்சிருந்தானா இன்னும் கொஞ்சம் நல்லா போகும் அப்படின்னு. பட் அதுக்கான பொருட்செலவு ஜாஸ்தியாகும்.
ஓ
அதற்கான பொருட்செலவு யார் பண்ணுறாங்கிறதான் மேட்ரு.
சரி, அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பு அரக்கன் அப்படின்னு கூப்பிடக்கூடிய நடிகரும் இயக்குனர், ஆமாம், எஸ்.ஜே. சூர்யா.
எஸ்.ஜே. சூர்யா, ஆமா எஸ்.ஜே. சூர்யா இருக்கா, ஆனா இல்லை அப்படி அவரு இல்லை
இல்ல, அதான் இருக்கு.
இல்லை ஆனா இருக்கு.
அடுத்த திரைப்படம் வந்து அவரே இயக்கி அவரே நடிக்கிறார்.
எவ்வளோ பெரிய அதிசயம் சார் இது. அவரே இயக்கி அவரே நடிக்கிறார். என்ன இவ்வளோ பெரிய இது மாதிரி சொல்றீங்களே நீ. அதாவது அவரே இயக்கி அவரே நடிக்கிறாருன்னு. அதாவது இப்படிதான் எல்லாரும் பேசுறாங்கல்ல, எல்லாருமே அந்த யூடியூப்ல பேசும்போது அவரே இயக்கி நடிக்கிறாருங்க.
ஆமா,
அவர் ஒரு மாபெரும் இயக்குனர்.
அவரே சொந்தமா சாப்பிடுறாரு சார்.
சொந்தமா அவர் கையால் எடுத்து சாப்பிடும்போது எவ்வளவு இதுவா இருக்கு அப்படின்னு நீங்க நம்ப மாட்டீங்க. அவர் சொந்தமா அவர் கையால் எடுத்து சாப்பிட்றாரு அப்படின்னு அந்த மாதிரி. ஆனா அவர் வந்து ஒரு சிறந்த இயக்குனர், மாபெரும் இயக்குனர். தமிழ் சினிமால வந்து எஸ்.ஜே. சூர்யாவுக்குன்னு ஒரு தனி இடமே இருக்கு.
நிச்சயமா சார்.
எப்படி ஒரு திரைக்கதையை ப்ரெசென்ட் பண்ணணும், அதை எப்படி வந்து மக்கள் வந்து பார்ப்பாங்க, எப்படி எந்த இடத்துல கிளாப் பண்ணுவாங்க, எங்க ரசிப்பாங்கன்னு எப்படி பாக்யராஜ் சார் சொல்லுவாரோ சார் பாக்யராஜ் சார்கிட்ட வந்து அதை ரொம்ப கண்டு நான் வியந்திருக்கேன். அதாவது என்னென்னா, ஒருத்தர் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை வந்து போட்டுட்டு இந்த இடத்துல கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன் போடுங்க, தேட்டர் கிளாப்ஸ் பிச்சுக்கும் அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணி ஒன்று பண்ணுறது இருக்குல்ல, அது வாய்ப்பே இல்லை. அது வந்து நமக்கு புரியவே புரியாது. அது எப்படி சார் அது அன்னைக்கு கிளாப் பண்ணாங்கன்னு இன்னைக்கு தெரிஞ்சதுன்னு, என்னைக்கோ அந்த படம் ரிலீஸ் ஆகுது அங்கே கிளாப் பண்ணாங்க அப்படின்னு. அந்த மாதிரி எஸ்.ஜே. சூர்யா அவர்கள் வந்து அப்படி ஒரு அற்புதமான இயக்குனர். இந்த இடத்துல இங்கேருந்து ஒரு ட்விஸ்ட் இருக்குங்கிறத சொல்லி வச்சு பண்ணுவார், சொல்லியே பண்ணுவார்.
ஓகே.
இங்கேருந்து நம்ம கதையை திருப்பலாமா அப்படின்னுவார். அவ்வளோ தைரியமான ஒரு இயக்குனர் அவர். கண்டிப்பாக கில்லர் படம் ஒரு வித்தியாசமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய.
ஆமாம் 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 ஆமாம். Okay sir. Sir அடுத்தது இன்னொரு நடிப்பரக்கன் இருக்கார்,
யாருங்க?
லெஜண்ட் சரவணா.
லெஜண்ட்ஸ் நடிப்பு அரகனா?
ஆமாம் சார்.
ஆமாம்.
தீபாவளிக்கு அவருடைய திரைப்படம் வந்து போட்டியில் குதிக்குது சார்.
இந்த தீபாவளிக்கு நான் ஊரில் இல்லை சார்.
அப்படியா சார்? இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுனால போறீங்களா சார்?
இல்லை சார், உண்மையிலே நான் ஊரில் இல்லை சார்.
சரி. ஏன்னா எல்லாமே வச்சிருக்கார் சார். சார்
அவர் எல்லாம் வச்சிருக்காரு சார். அவர் ஸ்டோர்ல எல்லாமே இருக்குது, வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் இருக்குது.
இல்லை சார், நான் சினிமாவை சொல்கிறேன் சார்.
சினிமாவில்
சார் சஸ்பென்ஸ் இருக்குது சார், த்ரில்லிங் இருக்குது சார், காமெடி இருக்குது சார், அந்த ஃபேமிலி விஷயம் இருக்குது, சென்டிமெண்ட், இதெல்லாமே வச்சு ஒரு சினிமா.
த்ரில்லிங் இருக்கு, காமெடி இருக்கு, ஃபேமிலி இருக்கு, சென்டிமெண்ட் இருக்கு, சினிமா இருக்கு. ஸோ நம்மெல்லாம் எதிர்பார்க்கணும் இப்போ.
ஆமாம் சார்.
சரி, ஓகே. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ் சினிமா. அவரையும் நம்ம குறையெல்லாம் சொல்ல முடியாது.
சார் RS துரை இயக்குறார்
அவருக்கு காசு இருக்கு, அவர் எடுக்கிறாரு.
சார். முக்கியமான ஒரு இயக்குனர் எடுக்கிறார், RS துரை.
யாரு?
இந்த காக்கி சட்டை சினிமாலாம் எடுத்தார்ல சார், அவர் இயக்குறார் சார்.
ஆமா, அப்படியா?
ஆமாம்,
சரி, போலீஸ் சம்மந்தப்பட்ட கதையும்.
இருக்கலாம். ஏன்னா அவருடைய நடை பார்த்தாலே நமக்கு தெரியுதுல்ல.
நான் ஒரு ஹிடன் காப், என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது, அந்த மாதிரி இல்லை.
ஆ, அந்த அழைப்பு கூட வந்திருக்கு. அதனால அவரையும் நம்ம வாழ்த்துவோம்.
வாழ்த்துவோம் வாழ்த்துவோம். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ் சினிமா.
வருங்காலத்தில் வந்து அவருமே ஒரு சிறந்த.
சார் கொடுக்கட்டுமே சார், நல்ல நல்ல காசை வச்சு ஓனாக ப்ரொடியூஸ் பண்ணி பண்ணுறாரு. இப்போ யார் சார் வேணான்னா, நீங்கள் படம் பண்ண வேணான்னு யாரையும் இங்கே சொல்லாது, எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்குது.
ஆமாம்,
ஒரு படம் பண்ணும்போது மக்கள் ரசிக்கிற மாதிரி ஒரு படத்தை கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்துங்க, அவ்வளோதான். நீங்களும் நல்லா படம் பண்ணுங்க.
நிச்சயமா சார்,
என்ன இந்த மாதிரி படம் பண்ணும்போது என்னோட கோரிக்கை, வழக்கமான கோரிக்கை தான். கோடம்பாக்கத்தில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கும் ஒரு சிறிய படம் பண்ணுறதுக்கு நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க. உங்கள் ப்ரொடக்ஷனில் ஒரு சின்ன படம் பண்ணுங்க, அதில் நீங்கள் நடிக்கணும்னு அவசியம் இல்லை.
நிச்சயம். ஆமாம்
வெவ்வேறு சின்ன சின்ன நடிகர்கள், வாய்ப்பில்லாத நடிகர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க, இன்னும் திறமைக்காக வச்சுக்கிட்டு காத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ஆமாம் சார். நல்ல கதைகள் வச்சுட்டு ஏராளமான இயக்குநர்கள் வந்து இருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னன்னா இந்த 6 மாதம் இருக்குல்ல சார், தமிழ் சினிமாவில் 128 சினிமாக்கள் வந்து வந்திருக்கு சார்.
ஆ
அதில் வந்து ஏகப்பட்ட சினிமாக்கள் வந்து ஃபெயிலியர்.
70% திரைப்படங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு.
கஷ்டம்.
அது வந்து மிகப்பெரிய ஒரு அடி. 250 கோடி ரூபா வந்து நஷ்டப்பட்டிருக்கு தமிழ் திரைப்பட உலகம்.
ஐயோ, என்னென்ன மாதிரி படங்கள் அதில் பெரிய படங்கள் நஷ்டமா?
சார் பெரிய படங்கள் வந்து ஒரு 5 சினிமா வந்திருக்கு sir. Kubera, good bad ugly, அப்புறம் வந்து தக் லைஃபு, அது என்ன ரெட்ரோ, அப்புறம் இன்னொரு சினிமா என்னன்னு தெரியல சார்.
ரெட்ரோ.
100 கோடி ரூபாய்க்கு மேலே செலவு பண்ண திரைப்படங்கள் சார். இல்லை, இதில் வந்து தப்பி இருக்கிறது குபேரா, அப்புறம் வந்து குட் பேட் அக்லி, இதுதான் வந்து தப்பி இருக்கிறதாக வந்து சொல்கிறாங்க.
ஓஹோ, ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ரெட்ரோ வந்து கொஞ்சம் ஆவரேஜாக வந்து போயிருக்கு, பெரிய இழப்பு ஒன்றும் இல்லை.
ஆவரேஜாக போயிருக்கு.
அப்போ அந்த வகையில் வந்து
தக் லைஃப் தாண்டி குதிச்சிருச்சு.
அந்த வகையில் வந்து கடுமையான நட்டத்தை வந்து சந்திச்சிருக்கு சார். ஆனால் நம்பிக்கையூட்டக்கூடிய சின்ன படங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு சார்.
ஆமாம், டூரிஸ்ட் ஃபேமிலி, இது என்ன சொல்கிறது, மெட்ராஸ் மேட்னி, அப்புறம் இப்போ லவ் மேரேஜு, மாமன்,
டூரிஸ்ட் ஃபேமிலி, மெட்ராஸ் மேட்னி, மாமன், ஆமாம், அது மாதிரி டிராகன்,
டிராகனா, டிராகன் நல்லா போச்சு.
மதகத ராஜா, ஆமாம்
மதகஜராஜா, நீண்ட நாட்கள் கழித்து வந்தாலும் மதகஜராஜா.
ஆமாம், அந்த மாதிரியான திரைப்படங்கள் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான திரைப்படங்களை தேர்வு பண்ணி கதையை வந்து நல்லா பண்ணி அழகாக கொண்டு போனால் வந்து தமிழ் திரைப்பட உலகம் வந்து நிச்சயமாக.
கண்டிப்பாக சார். அதாவது என்னென்னா, ஜென்ரலாக ஒரு லாஜிக் சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போது சாப்பாட்டிலே சொல்கிறேன், நமக்கு எப்பவுமே தெரிஞ்ச லாஜிக்லேருந்து போவோம். இட்லிக்கு மாவாட்டுறான்னு வச்சுக்கோங்களேன். இட்லிக்கு மாவாட்டும் போது கரெக்டான உளுந்து அரிசி எல்லாம் போட்டு கலவை போட்டு அதை எக்ஸாக்டாக அந்த உளுந்து அரைப்பட்டதுக்கு பிறகு அந்த அரிசியை போட்டு தண்ணி லைட்டாக ஊற்றி அரைய அரைய அப்படி லைட்டாக தண்ணி ஊற்றி இப்படி எல்லாம் மாவெல்லாம் அரைக்கிறோம். ஆனால் இட்லி சுடும்போது கரெக்டாக அது உப்பி வருதா, அது பஞ்சு மாதிரி வருதா, இல்லை வந்து அது வலுவலுன்னு ஆகிடுதாங்கிறது நமக்கு தெரியாது. அது மாதிரி தான். அதாவது என்னென்னா, நம்ம செய்ய வேண்டிய வேலையே கரெக்டாக செஞ்சிடணும். அதுக்கப்புறம் வரலன்னா வேற.
இல்லை, இது இந்த மாவு சேர்க்கும் போதே தப்பாக சேர்த்துடுறாங்களே சார்.
அங்கே தான் ப்ராப்ளம் சார். அங்கே என்னன்னா, நிறைய பேர் வந்து சரியான கதைகளை தேர்ந்தெடுக்கிறது இல்லை, சரியான வசனங்கள் இருக்கிறது இல்லை, காட்சி அமைப்பு இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் டிஸ்கஷன்லேயே கொஞ்சம் திருத்திக்கிட்டாங்கன்னா நிறைய பழைய இயக்குனர்கள்னு சொல்லக்கூடிய அனுபவசாலிகள் இருக்காங்க, அவங்கள்ட்டலாம் கேட்டுக்கலாம்.
ஆமாம் சார்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சார் இந்த ட்ரெண்ட் உங்களுக்கு புரியாது சார்ங்கிறாங்க.
ஓ ஓ
சினிமாங்கிறது ட்ரெண்டே கிடையாது. அதுதான் நிறைய பேர் சொல்கிறது, இப்போல்லாம் இதான் சார் ட்ரெண்டுன்னு. எனக்கு தெரிஞ்சு இப்போது ஜுராசிக் பார்க் படம் பார்த்தோம்னா எனக்கு 1996 97 வந்தது. இப்போ வரைக்கும் அதே டைனாசர் தான் வருது. அது என்ன ட்ரெண்ட்லையா இருக்குது? காலத்திலேயே செத்து போன ஒரு மிருகம், அது என்ன ட்ரெண்ட்லையா இருக்குது? ஆனால் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குறாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் வேணும் சார். அதுக்கு தான் சொல்கிறது. இவங்க அதில் கொஞ்சம் தயார் செய்துக்கிட்டு சிறிய படங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கம் கொடுக்கணும். அதே சமயத்தில் கதை திரைக்கதை வசனத்தில் கவனம் செலுத்தணும்.
இல்லை, அதுதான் சார் பிரச்சனை. தமிழ் திரைப்பட உலகத்தில் பிரச்சனையாக இருக்கிறது கதை வறுமை தான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
கதை
அதில் நீங்கள் சொன்ன மாதிரி அனுபவம் உள்ள இயக்குனர்கள் இந்த கதைகள் எழுதுறவங்களை கூட்டி டிஸ்கஸ் பண்ணுங்க. என்ன பிரச்சனை?
ஆமாம், கண்டிப்பாக.
2 கோடி ரூபா, 5 கோடி ரூபா, 10 கோடி ரூபான்னு செலவு பண்ணுறீங்க.
1 கோடி ரூபா செலவாகட்டுமே, கூடுதலா 50,000 ரூபா செலவாகட்டும். என்ன சிக்கல் வரப்போகுது?
சம்பளத்தையும் நீங்கள் பேசிட்டீங்களே,
இல்லை சார்.
கூட எக்ஸ்ட்ரா செலவாகட்டும் அப்படி.
ஆமாம் சார். நான் என்னன்னா,
ஆனால் நீங்கள் சொல்கிறது கரெக்டாக தான் சார். ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டு ஒரு படம் எடுக்கும் பொழுது ஒரு டிஸ்கஷனில் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு அதை விஷுவலாக இன்னொன்று ஒன்று சொன்னாங்க சார். இப்போ ஏஐ டெக்னாலஜிலாம் வந்திருக்கு, சாட் ஜிபிடி அது இதுன்னு சொல்கிறாங்க நிறையா. ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே அந்த படத்துடைய கதையை வந்து அதுக்கிட்ட சொல்லி இதை எனக்கு திரைப்படமாக வியூவில் காமி அப்படின்னு சொல்லி வியூவில் காமிச்சா அது காமிச்சிரும்.
ஓ
அந்த ஃபெசிலிட்டிலாம் இருக்குது. சிஜிலேயே ஒரு படத்தை ஃபுல்லாக பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு முழு படத்தை பண்ணுறதுக்கு 30லேருந்து 30 லட்ச ரூபாய் 35 லட்ச ரூபா ஆகும். ஒரு முழு படத்தை கார்ட்டூன் மாதிரி கேரக்டர் வச்சு பண்ணுறது.
ஆ ம் ம்
அப்படி பண்ணும்போதே நமக்கு தெரிஞ்சிடும் இது கரெக்டாக வருமா வராதா, கிளிக் ஆகுமா ஆகாதான்னு. அதாவது உடனே அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு ஆக்டருடைய நடிப்பு அந்த இடத்துல வருது சார், அவருடைய எக்ஸ்பிரஷன் தான் சார் நம்ம, அதெல்லாம் ஓகே. நார்மலாக சீன் ஒர்க் ஆகுதா இல்லையா அதை பார்த்துக்கலாம்.
ஆமாம்
அது ஒரு எக்ஸ்ட்ரா செலவாகவே எடுத்தாங்க. ஸ்டோரி போர்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்,
அந்த ஸ்டோரி போர்டை ஒரு இதுவாக பண்ணி அதை ஒரு சின்ன திரைப்படமாக பண்ணி முக்கியமான சீனை சீக்வன்ஸாக வச்சுக்கிட்டாங்கன்னா that will be good.
நிச்சயமா சார். நமக்கு பல நேரங்களில் நம்ம மலையாள திரைப்பட உலகத்தை வந்து மேற்கோள் காட்டி காட்டியே பேசிட்டு இருக்கிறோம். அங்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது அந்த கதை, அந்த வட்டம் இருக்குல்ல சார்.
கதை வட்டம், கதை வந்து நிறைய ரைட்டர்ஸ் இருக்காங்க சார்.
ஆமாம்,
நிறைய ரைட்டர்ஸ் வந்து நல்லா எழுதுறாங்க, நல்லா அற்புதமான சீன்ஸ் வைக்கிறாங்க. அதனால தான் வந்து அங்கே உங்களுக்கு வந்து இன்னும் கிளிக் ஆகுதுன்னு சொல்லலாம்.
ரொம்ப எளிமையான சினிமா
எளிமையான சினிமா பண்ணுறாங்க. பட் அவங்களுமே இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய திரைப்படத்தில் பார்க்குறப்போ திடீர்னு வந்து ஏதாவது ஒரு விஷயம் மாற்றி பண்ணிடுறாங்க. மாற்றி பண்ணுறதுன்னா பிரம்மாண்டத்தை கொண்டு வரணுங்கிறதுக்காக சில விஷயத்த மாற்றிடுறாங்க.
இருக்கு சார். சிக்கல் இருக்கு சார். அது வந்து இந்த தெலுங்கு திரைப்பட உலகம் இதெல்லாம் பார்த்து பண்ணக்கூடியது சார். இல்லை சார், நான் சீரியஸாக தான் பேசுகிறேன். அந்த நில அமைப்புக்கு ஏற்ற மாதிரியான மண் சார்ந்த திரைப்படங்கள் வந்துட்டு இருக்கும் சார். நம்ம இப்படி ஒரு சினிமா எடுத்தா என்னன்னு சொல்லி டோட்டலாகவே மாற்றிடுவாங்க. அப்படியே அட்டர் ஃப்ளாப் ஆயிரும் சினிமா. அது மோகன்லால்லேருந்து மம்முட்டி சார்லேருந்து எல்லாருமே பண்ணியிருக்காங்க.
எல்லாருக்குமே அந்த ப்ராப்ளம் வரும். ஆக்சுவலாக மண் சார்ந்த படங்கள் நிறைய கேரளாவில் பார்க்குறாங்க. இங்கேயும் பார்ப்பாங்க சார். இங்கேயும் வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து மண் சார்ந்த படங்கள் ஹிட் ஆயிருக்கு, ஏகப்பட்டது ஹிட் ஆயிருக்கு. அவங்களுக்கு அந்த இந்த வாழ்வியலை சுற்றி இருக்கிற படங்கள் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட் தானே.
ஆமாம்,
அது கண்டிப்பாக வரும், வர்றதுக்கான காலம் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா
அடுத்த ப்ரொடியூசர்ஸ் எல்லாரும் அதை கொஞ்சம் ரெடி ஆகணும். உழைங்க.
நிச்சயமா தமிழ்ல S,
Pre production work is much more important. ஒரு படத்தை எடுக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய ஒர்க்கு, அதாவது ப்ரீ ப்ரொடக்ஷன், போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாரும் கவனம் செலுத்துறீங்க. எடிட்டில் பார்த்துக்கலாம், எடிட்டில் பார்த்துக்கலாம். ஆனால் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்னா என்னன்னா, கதை திரைக்கதைலாம் கரெக்டாக இருக்கா, வசனங்கள் கரெக்டாக இருக்கா, சொல்லி பார்க்குற துணி கரெக்டாக இருக்கா, ஆக்டர்ஸ் கரெக்டாக இருக்காங்களா, எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அப்புறமா ரிகர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இறங்குறது. அந்த ப்ரீ ப்ரொடக்ஷனை ரொம்ப நல்லா பண்ணுறதுனால தான் வெற்றிமாறன் போன்ற இயக்குநர்கள் வந்து மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிறாங்க.
ஆமாம் சார்.
வெற்றிமாறன் சார் இன்றைக்கும் வந்து அவருடைய திரைப்படங்களுக்கு வந்து ரிஹர்சல்ஸ் பார்ப்பார். அதை எல்லாரும் பாருங்க, பண்ணி பாருங்க, அதுதான் முக்கியம்.
ஓகே, மகிழ்ச்சி. இன்றைய சினிமா சமாச்சாரங்கள் அவ்வளோதான்.
சிறப்பு சார், சிறப்பு. இதே மாதிரி இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் சினிமாவில் புதிய புதிய விஷயங்கள்லாம் வந்து அதை பற்றிலாம் நாங்கள் கலந்தாய்வு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.